அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து ஒரு இது ஒரு ஆராய்ச்சி பண்ணிய பிறகு எடுத்த ஒரு ரகசியம். இந்த ஆராய்ச்சி பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு ரகசியத்தில் வந்து ஒரு உண்மைத்தன்மை இருக்கிறது. அந்த உண்மைத்தன்மை எப்படி இருக்கிறது அப்படின்னா, ஜோதிடத்தில் வந்து ஆண் வீடு பெண் வீடு, ஆண் நட்சத்திரம் பெண் நட்சத்திரம். இப்போ பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கிற ஆண் நட்சத்திரங்கள் தன்மைகள் வந்து வேறு, நீங்கள் அதை எடுத்துக்கிட வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்கு வந்து என்ன சொன்னால், ஜோதிட சாஸ்திரத்தில் பதினைந்து ஆண் நட்சத்திரங்களும் பன்னிரெண்டு பெண் நட்சத்திரங்களும் இருக்கிறது. இதை நீங்கள் வந்து என்ன சொன்னோன்னா ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது அந்த ரேஷியோவில் எடுக்கணும். ஒன்று மூணு அஞ்சு ஏழுனா என்ன சொன்னோன்னா அசுபதி மகம் மூலம் நம்பர் ஒன், பரணி பூரம் பூராடம் இது வந்து ரெட்டப்படை. அதே அதுக்கடுத்த சார் கார்த்திகை உத்திரம் உத்திராடம் ஒத்தப்படை ஆண், ரோகிணி அஸ்தம் திருவோணம் ரெட்டப்படை. இப்படி நீங்கள் எடுக்கணும். அப்போ ஒம்பத்தி மூணு இருபத்தி ஏழில் வந்து என்ன சொன்னான்னா பதினைந்து நட்சத்திரங்கள் ஆண் தன்மை உடையது, பன்னிரெண்டு நட்சத்திரங்கள் ஒவ்வொரு கட்டத்தில் இருக்கிற சென்டர் நட்சத்திரங்கள். பரணி, அதுக்கடுத்து என்ன சொன்னால் ரோகிணி, திருவாதிரை, பூசம், பூரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, இதுகெல்லாம் பெண் தன்மை உடையது அப்படிங்கிறது நாம் ரிசர்ச் பண்ண பிறகு எடுத்த ஒன்று. இந்த இரட்டைப்படை தன்மை உள்ள நட்சத்திரங்கள் வந்து என்ன சொன்னோன்னா ஒரு வேவிங்ஸ் மைண்டில் இருக்காது. நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்கள். யார் ஒருவர் பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் இந்த இது இந்த ரேசியோவில் இருக்கிற சென்டர் சென்டரில் இருக்கிற ஒவ்வொரு கட்டத்தில் இருக்கிற சென்டரில் இருக்கிற நட்சத்திரங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு மதில் மேல் பூனை மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்தா தெரியும். அப்போ திருமணத்தில் கூட வந்து என்ன சொல்லலான்னா வந்து இந்த மாதிரி பன்னிரெண்டு நட்சத்திரக்குள்ளுக்குள் இணைக்கக்கூடாது. அதே சமயத்தில் பதினஞ்சு நட்சத்திரங்களில் வந்து பதினஞ்சு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, ஆண் தன்மை உடையது அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த ஆண் தன்மைக்குள்ளே தான் ஆண் தன்மைக்குள்ளே இணைக்காது. என்ன நடக்கும்னா ஆண் தன்மை உள்ளது வலுவாக இருக்கும். அதே இன்னொரு ஆண் தன்மை உள்ள நட்சத்திரத்தை நீங்கள் இணைத்து விட்டீர்கள் என்று சொன்னால் என்ன நடக்கும்?
ரெண்டுமே இதுக்கு அது பணியாது, அதுக்கு இது பணியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல வந்து ரெண்டும் பெண் தன்மை, ஒன்று சதயம், ஒன்று உத்திரட்டாதி, ரெண்டுமே வந்து கருத்து வேறுபாடோடு இருக்குது. இரண்டு பெண் நட்சத்திரங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா சேர்க்கும் போதும் அங்கேயும் பாதிப்பு வந்துடுது. ரெண்டு ஆண் நட்சத்திரத்தையும் சேர்க்கும்போது பாதிப்பு வந்துடுது. என்ன சொன்னேன்னா நாட்டு அந்த கருத்து மோதல்கள் வந்துடும், கருத்து மோதல்கள் வந்துடும். இதெல்லாம் நீங்கள் வந்து ஜோதிடம் படித்து இவ்வளோ தூரம் இவ்வளோ தூரத்துக்கு அனுபவம் உள்ளதுனால நம்ம வந்து செக் பண்ணிட்டோம். உண்மைதான், உண்மைதான். இப்போ ஒரு சித்திரை நட்சத்திரத்தை, சித்திரை நட்சத்திரம் ஆண், திருவாதிரை பெண் இணைச்சி வைங்க, சூப்பராக இருந்துருவாங்க. என்ன காரணம்? அந்த சித்திரை நட்சத்திரம் வந்து ஆண் தன்மையுடையதுன்னா திருவாதிரையை போட்டு அமுக்கி உட்கார வச்சிடும். எவ்வளோ பெரிய ஆடுகாலியாக இருந்தாலும் திருவாதிரை ஒன்றும் பண்ண முடியாது, ஆட்டோமேட்டிக்காக சரண்டர் ஆயிரும். I will surrender, that's all. ஏன்னா அதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ இதில் என்ன பிரச்சனை சார் புதுசாக சொல்ல போகிறீங்க அப்படின்னா, நல்ல அற்புதமான ஒரு பிரச்சனைக்கு வந்து இந்த உலகத்தில் வந்து எல்லாரும் போராடி கொண்டீர்கள். ஜாதகம் நல்லா இருக்குது, தாராபலனில் நட்சத்திரத்தில் தான் எனக்கு ரெண்டு கூடயே உட்காந்துருக்கான், ஆறு கூடயே உட்காந்துருக்கான், பத்து கூடயே உட்காந்துருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனை. அப்போ ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப நாளாக வந்து அவர் சொல்கிறாரு, எல்லாம் சொல்கிறீங்க, தொழில் ஓட மாட்டேங்கண்ணே, என்னென்ன நீங்கள் அப்படிங்கிறாரு. என்னடா வந்து என்ன சொல்கிறேன்னா, அவருடைய தனஸ்தானாதிபதி நல்ல இடத்துல தான் உட்காந்துருக்கார், ரெண்டு கூடையவன் நாலில், சரி, ஆறு கூடையவன் பன்னெண்டில், ஆறு கூடையவன் பன்னெண்டில் உட்காரலாம், பிரச்சனை கிடையாது. பத்து கூடையவன் பத்தில். என்னடா வந்து என்ன சொல்கிறான்னா, ரெண்டு கூடையவன் நாலில் உட்காந்துருக்கான். அப்போ ரெண்டாம் இடம் சார்ந்த இடத்துல தான் எல்லாமே அவருக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. மூணு கிரகங்களும் வந்து ரெண்டு குடையவன் நாலில் இருக்கிறான், ஆறு குடையவன் பன்னிரெண்டில் இருக்கிறான், பத்து குடையவன் பத்திலே இருக்கிறான். இந்த மனுஷன் எப்போ பார்த்தாலும் போவாங்கய்யா, நீங்கள் என்ன வந்து என்ன சொல்கிறானே, எனக்கு வந்து தொழிலே ஓட மாட்டேங்குது, தொழிலே ஓட மாட்டேங்குது அப்படின்னு. அதுக்கு ஜோதிடரால் வந்து எவ்வளோ விளக்கங்கள் சொல்ல முடியும். விளக்கங்கள் சொல்லி விளக்கங்கள் சொல்லி வந்து அவரை ஆஃப் பண்ணுறதுக்கு நமக்கு திறமை தான். நமக்கே மனதில் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு ஏன் இப்படி ஏன் இப்படி அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் ரொம்ப நாளாக இருந்து கொண்டே இருந்தது. ரொம்ப வந்து ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு மனிதன் வந்து ஆத்மார்த்தமான ஒரு நட்பு என்பது எல்லாரும் வச்சுக்கிடணும். அந்த மாதிரி ஒரு நட்புடைய நபர் தான். நல்ல ஒரு தம்பி முறை, தம்பின்னா தம்பி ஒரே கம்யூனிட்டி கிடையாது, தம்பி ஒரு அவர் வந்து ஒரு டாக்டர். நேற்று கூட வந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் பேசிகிட்டு இருந்தார். அப்போ பதினோரு மணி வரைக்கும் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொல்கிறார், என்ன நீங்கள் இப்படியே சொல்லிகிட்ருக்கீங்க அப்படின்னு, இதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு தீர்வு எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து என்ன சொன்னோன்னா, அந்த துறையில் இருக்கிறதுனால எப்படி இருந்தாலும் வந்து என்ன சொன்னோன்னா ஒரு ஜெயிச்சிடுறோம். ஏன்னா நம்மளுடைய அனுபவம் நமக்குன்னு கொஞ்சம் வந்து தெய்வ பலம் வந்து நம்ம வச்சுருக்கிறது. அவர்கள் வந்து என்ன சொன்னான்னா, தெய்வ பலம் இருந்தாலும் அவர்கள் வந்து சீக்கிரமாக வெக்ஸ் ஆயிடுறாங்க.
இப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி வரும்போது, அதாவது வந்து ரெண்டு குடையவன் நாளில் உட்கார்ந்துருக்கிறான். ஓகே, இந்த ரெண்டு குடையவன் நாளில் உட்கார்ந்திருந்தால் என்ன லக்கணம் வேணாலும் இருக்கட்டும், அந்த ரெண்டு குடையவன் நாளில் உட்காருவது சரிதான், ச சரிதான். அது பார்க்கறதுக்கு மேலோட்டமான ரெண்டு குடையவன் நாளில் இருக்கான், உனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி கேட்கலாம். ஆமாம், கஷ்டம்தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. பத்து குடையவன் பத்துலேயே உட்காந்துருக்கான். அதே சமயத்தில் ஆறு குடையவன் ஆறில் உட்காந்துருக்கான், ரெண்டு குடையவன் ரெண்டில் உட்காந்துருக்கான். இவன் போராட்டமாக இருக்குது, துட்டுக்கு போராட்டமாக இருக்குது. அப்படிங்கும்போது என்ன சொன்னான், இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு எங்கே ஒன்று இருக்குது, இல்லாமலாம் கிடையாது. அப்போ என்ன சொன்னான்னா, அவருடைய ரெண்டு குடையவர், அவருடைய ரெண்டுக்கு மிதுன லக்கணம், மிதுன லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னா, அவருடைய ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் சந்திரன். அந்த சந்திரன் சித்திரை நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்கு. சரி, சித்திரை நட்சத்திரத்தில் போய் உட்காந்து இவருக்கு சித்திரை நட்சத்திரம் என்ன ஆதிபத்தியம்? அஞ்சு குடையவன் சாரம் வாங்கிட்டார். அஞ்சு குடையவன் சாரம். அப்போ சித்திரை இதே வந்து என்ன சொல்கிறான்னா, அஸ்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால், அஸ்த நட்சத்திரத்தில் போய் வந்து உட்கார்ந்திருந்தால் ரெண்டு குடையவன் ரெண்டு குடையவன் சாரமே வாங்கியிருப்பார். இதே வந்து என்ன சொல்கிறாங்க, உத்தர நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் ரெண்டு குடையவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூணு குடையவன் சாரம் வாங்கியிருப்பார், வேலை செய்யாது. அப்போ ரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடியவன் பெண் வீடு, ரெண்டு குடையவன் அவருக்கு பெண் வீடு தானே. அப்போ அந்த பெண் வீட்டுக்குரியவர் அந்த லக்கணத்திற்கு சந்திரன் உட்கார்ந்த இடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது அவருடைய நட்சத்திரம் வந்து சித்திரை அப்படிங்கிறதுனால அது ஓகே. ஆனால் அவர் போராட்டத்திற்கு காரணம் அந்த சித்திரை நட்சத்திரம் என்பது ஆண் நட்சத்திரம். அப்போ சித்திரை நட்சத்திரம் அந்த ஆண் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது அது அந்த வீடுகளை பாருங்கள், செவ்வாயுடைய வீடுகள் என்ன பொசிஷனில் வருது? செவ்வாயுடைய வீடுகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மிதுன லக்கணத்திற்கு ஆறு பன்னெண்டு குடையவன் தான், அதுவும் பெண் வீடு தான். ஆறு பன்னெண்டு குடையவன் என்ன சார், விருச்சிகம் பெண் வீடு, விருச்சிகம் பெண் வீடு. அதே சமயத்தில் என்ன சொன்னான்னா வந்து ரிஷபம் பெண் வீடு. என்னடா பெண் வீடு, பெண் வீடா, பெண் வீடு, செவ்வாய் வந்து பெண் வீட்டுக்குரியவன் தான். ஆனால் சித்திரை நட்சத்திரம் என்பது ஆண் நட்சத்திரம். ஆண் நட்சத்திரமாக இருக்கிறதுனால அவன் உயிர்காரகமாகிய நான், உயிர்காரகமாகிய நான் பொருள்காரகமான நட்சத்திரத்திற்கு நான் வேலை செய்ய முடியாதுன்ட்டான். வேலை செய்ய முடியாது, என்ன செஞ்சிருவேன் பார்த்துக்கோ அப்படின்ட்டான். அப்போ அப்போ என்ன செஞ்சிருச்சு, ரெண்டு குடையவன் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆறு குடையவன் சாரம் வாங்கியிருக்கான். ஆறு பன்னெண்டு குடையவன் சாரம் வாங்கியிருந்தாலும் தொழில் ஓடவில்லை. அப்போ இவருக்கு என்ன காரணத்தினால் அந்த தொழில் ஓடவில்லை என்று சொன்னால், ஒரு பெண் வீட்டுக்குண்டான கிரகம் பெண் நட்சத்திரத்தில் உட்காரணும். பெண் நட்சத்திரத்தில் அங்கே எந்த நட்சத்திரம் இருக்குது? அஸ்தம் இருக்குது. அஸ்தத்தில் உட்கார்ந்துருந்தால் அவருடைய நட்சத்திரமே மாறி போயிருக்கும், அது வேறு விஷயம். இப்படித்தான் நீங்கள் பார்க்கணும். இப்படி பார்த்து தான் ஏன் இவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். சரி, அதே சமயத்தில் அவருடைய ஆறுக்குடையவர், அவருடைய ஆறுக்குடையவர் என்று சொல்லக்கூடியவர் செவ்வாய். அந்த ஆறுக்குடையவர் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவருக்கு வந்து என்ன சொன்னான்னா லக்னத்துக்கு பன்னிரெண்டில் போய் மறைந்து வந்து என்ன சொன்னால் ரோகிணி நட்சத்திரத்தில் போய் உட்காந்து, அப்போ ஆறுக்குடைய பெண், ஆறுக்குடையவன் செவ்வாய், அந்த இடத்திற்கு அந்த ஆறுக்குடையவன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் என்ன சொல்லக்கூடிய பெண் வந்து என்ன சொன்னான்னா வந்து பெண் பெண் எதில் உட்காந்துருக்கார் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா ரோகிணி நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்கிறதுனால ஒரு ப்ளஸ் கிடச்சிருக்கு, ஒரு ப்ளஸ் கிடச்சிருக்கு. ஆறுக்குடையவன் என்பவன் பெண் வீடு, பன்னெண்டு குடையவனும் பெண் வீடு. அப்போ அந்த பெண் வீட்டுக்குண்டான செவ்வாய் பெண் நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறதுனால தொழில் இருக்கிறது, ஏதோ வருமானம் வருகிறது. ஓகேவா? அதற்கடுத்து அவருடைய பத்துக்குடையவன் குரு. அந்த பத்துக்குடைய குரு வந்து என்ன சொன்னான்னா பெண் வீட்டுக்குரியவன். மீனம் என்பது பெண் வீட்டுக்குரியவன். அதில் ஆட்சியில் உட்காந்துருக்கான். யாருடைய நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்கான்? ரேவதி நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்கான். அப்போ ரேவதி நட்சத்திரம் என்ன சொல்கிறான்னா ஆண் நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் ஆண் நட்சத்திரம். அப்போ அந்த ஆண் நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால மூணு விதமான ஆதிபத்தியத்தில் தொழிலுக்கு சப்போர்ட் வேணும். எந்த சப்போர்ட் வேணும்? ரெண்டாம் இடம் சப்போர்ட் வேணும், ஆறாம் இடம் சப்போர்ட் வேணும், பத்தாம் இடம் சப்போர்ட் வேணும். அப்போ ஒரே ஒரு சப்போர்ட் மட்டும் இருக்குது. அப்போ வந்து என்ன சொன்னா வந்து அந்த நபருக்கு தொழில் இருக்கிறது, ஆனால் தொழிலில் போராட்டம், தொழிலில் போராட்டம். இதுதான் இன்றைக்கு வரைக்கும் அனுபவிச்சுட்டு வராங்க, போராடுறாங்க. அவங்க சும்பிடாத சாதி கிடையாது, சாமி கிடையாது, மாமிசம் சாப்பிட்டாங்க மாட்டாங்க, மது குடிக்க மாட்டாங்க, ஆன்மீகத்தில் வந்து பக்திமான். ஏன் இவர்களுக்கு இவ்வளோ போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது கடைசியில் வந்து என்ன சொன்னான்னா, என்ன காரகத்துவமுடைய அமைப்புக்குண்டான கிரகம் நமக்கு ரெண்டு கூட நம்ம பெண் லக்கணத்தில் போய் பிறந்திருக்கோம்னு வச்சுக்கோங்க, ஆண் லக்கணத்தில் போய் பிறந்திருக்கோம். அப்போ நம்மளுடைய எல்லாமே நம்மளுடைய ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டு வரைக்கும் வந்து என்ன சொன்னால் எல்லாம் பெண் வீடாக தான் வரும். அப்போ அந்த பெண் வீட்டுக்குண்டான கிரகங்கள் பெண் நட்சத்திரத்தில் உட்காரணும் நம்மளுடைய கான்செப்ட் படி. அப்படின்னா நல்லாயிருக்கு. இதே ஒரு உதாரண ஜாதகத்தில் ஒருத்தர் கும்பலக்கணம், கும்பலக்கணத்திற்கு பத்து குடையவன் செவ்வாய். அந்த பத்து குடைய செவ்வாய் வந்து என்ன சொன்னான்னா லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல போய் நீசம், கும்பலக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல நீசம். அப்போ யோசனை பண்ணி பார்க்கும்போது அந்த ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்குது, பத்து குடையவன் ஆறில் உட்காரலாம், தப்பு கிடையாது. ஆனால் அங்கே எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்தது என்று சொன்னால் பூச நட்சத்திரத்தில், பூசம் பெண்ணு. அப்போ இளம் வயதில் வேலை, இளம் வயதில் வேலை, குயிக் மூமெண்ட், குயிக் மூமெண்ட்டில் போயிட்டு அதே சமயத்தில் ரெண்டு குடைய குரு, ரெண்டு கும்பலக்கணத்துக்கு ரெண்டு குடைய குரு அஸ்த நட்சத்திரத்தில் எங்கே எட்டாம் இடத்துல போய் அஸ்த நட்சத்திரத்தில் ஓகே சரி, பத்து குடையவன் ரெண்டு குடையவன், அதுக்கடுத்து என்ன ஆறு குடையவன், ஆறு குடையவன் என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரன் எந்த நட்சத்திரத்தில்? திருவாதிரை நட்சத்திரம். அப்போ மூணு இதில் பாருங்க, ரெண்டு குடையவன் பெண் வீடு பெண் நட்சத்திரம், ஆறு குடையவன் பெண் வீடு பெண் நட்சத்திரம், பத்து குடையவன் பெண் வீடு பெண் நட்சத்திரம். அப்போ ஒரே தாண்டுதலில் வந்து சக்சஸ் பண்ணிவிட்டது. இதெல்லாம் ரொம்ப மைண்டூட்டாக மைண்டூட் மைண்டூட் ரொம்ப மைண்டூட்டாக எடுத்த ஒரு விஷயம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சரி, எல்லாம் சொல்லிட்டீங்க, இதுக்கு என்னையா தீர்வு? தீர்வு சொல்லிடுறேன். என்னை பொறுத்தவரையில் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி ஒரு நபர் வந்தார், தேனியிலேருந்து வந்தார். மூணு மாதம் ஆச்சு நான் ப்ரிப்பரேஷன் பண்ணி கொடுத்து. அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நான் திருப்தியாக இருக்கிறேன், ஹாப்பியாக இருக்கேன், என்னோட இருக்கிற மனச்சங்கடங்கள்லாம் போயிடுச்சு, நீங்கள் சொன்னதுபடி எல்லா மந்திரங்களையும் கரெக்டாக நான் பண்ணினேன். இப்போ வந்து ஒரு ஹோட்டல் வைக்கணும், பத்து லட்ச ரூபா அட்வான்ஸு, மாதம் நாற்பதாயிரம் ரூபா. இடத்த பார்த்துட்டேன், பண்ணவா வேண்டாமான்னு சொல்லுங்க. ஏன்டா என் தலையில் வந்து பொதியை தூக்கி சுமக்கிற வைக்கிறீங்களே அப்படின்ட்டு ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா, தான் வந்து உயரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வந்துட்டான். என்னய்யா அப்படின்னா, இல்லை சார் நீங்கள் சொல்லுங்கள் நான் வச்சிடறேன் அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன்னா வந்து பிரசன்னம் போட்டு பார்த்தல, பிரசன்னத்தில் வந்து ஓகேன்னு வருது, வச்சிருங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து ஆரம்பித்து கொடுக்கணும் அப்படின்னு. அதெல்லாம் செஞ்சு கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை, தேனி பக்கத்தில் தானே வந்துருக்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து என்ன சொன்னால், ஜோதிடம் எளிமையானதல்ல, ஆனால் படித்து உள்ளே போனீங்கன்னு வைங்க ரொம்ப எளிமையானது. அப்போ உங்கள் இதில் செக் பண்ணுங்கள், உங்களுடைய லக்கணம் ஆண் லக்கணமா பெண் லக்கணமா. சரி, இப்போ ஒரு பெண் வீட்டில் இருக்குன்னு வைங்க, பெண் வீட்டில் இருக்கிற பெண் வீடு வந்து என்ன சொன்னால், பெண் வீட்டில் பெண் வீட்டு கிரகம் பெண் வீட்டில் உட்காந்து. இப்போ ஒருத்தர் மிதுன லக்கணத்தில் போய் பிறந்துட்டார். இப்போ ஒரு ஒருத்தர் வந்து என்ன சொன்னார்னா வந்து ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்துட்டார். அந்த ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து யார்? புதன். அந்த புதன் வந்து என்ன சொன்னான்னா, இந்த பதினஞ்சு நட்சத்திரத்தில் வந்து ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்தால் ரெண்டாம் பாவம் நல்லபடியாக வேலை செய்யும். ஆண் நட்சத்திரத்தில் போய் உட்காரணும்.
அதே சமயத்தில் வந்து ஆறுக்குடையவன் ஆறுக்குடையவன் என்ன சொல்கிறான்னா நமக்கு வந்து உயிர்காரகமாக வந்துடும். கடகத்துக்கு வந்து உயிர்காரகம் ஆறுக்குடையவன் யாருன்னா குரு வீடாக வந்துடும். அந்த குரு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உயிர்காரக நட்சத்திரமாகி அந்த பதினஞ்சு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒன்றில் உட்காந்தா இவர் நல்லா வந்து ஸ்டெவனாக இருப்பார். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா பத்து குடையவன் கடகத்துக்கு வந்து என்ன இது வந்து கடகத்துக்கு வந்து என்ன சொன்னான்னா பத்து குடையவன் யார்? கடகத்துக்கு வந்து என்ன சொன்னா பத்து குடை ரிஷப ரிஷபத்துக்கு வந்து என்ன சொன்னா பத்து குடையவன். ரெண்டு குடையவன் வந்து என்ன சொன்னா புதன். ரெண்டு குடைய புதன் வந்து என்ன சொன்னால் ஆண் நட்சத்திரமாகிய பதினஞ்சு நட்சத்திரத்துக்கு உட்காரணும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா ஆறு குடைய சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது ஆண் வீடு, ஆண் நட்சத்திரமாகிய அந்த நட்சத்திரங்களில் உட்கார்ந்துருக்கணும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து பத்து குடையவன் என்று சொல்லக்கூடிய சனி ஆண் நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கணும். உட்கார்ந்தால் நீங்கள் லக்கி மேன் தான். அப்படி உட்காரவில்லை என்று சொன்னால் என்ன செய்வது அப்படின்னா, மாறி உட்கார்ந்திருக்கு நான் போராடுகிறேன் அப்படிங்கிற ஒரு இது கண்டிப்பாக நூறு பெர்சன்ட் இருக்கும். மாறி உட்கார்ந்திருக்கு நான் கண்டிப்பாக போராடுறேன், ஏன்னா நானே போராடுறேன், இதை சொல்லுகின்ற நான் போராடுகிறேன். ஏன்னா ரெண்டு குடையவன் ரெண்டு குடையவன் வந்து என்ன சொன்னான்னா போய் வந்து என்ன சொன்னா ஆண் நட்சத்திரத்தில். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா பத்து குடையவன் போய் ஆண் நட்சத்திரத்தில், ஆறு குடையவன் போய் மட்டும் என்ன சொல்கிறான்னா வந்து பெண் நட்சத்திரத்தில். அப்போ என்ன சொல்கிறான்னா மூணு பங்கு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு பெர்சன்டில் அறுபத்தாறு பெர்சன்ட் வந்து நம்மகிட்ட இல்லை. முப்பத்தி மூணு பெர்சன்ட்டை வச்சுட்டு என்ன சொன்னான்னா இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு வருடமாக இந்த ஜோதிடத்துக்குள்ளே உட்காந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நிறையா சம்பாத்தியங்கள் பண்ணணும். நிறையா சம்பாத்தியங்கள் பண்ணி பிள்ளைகள் நல்லா படிக்க வச்சோம், வீடு வாசல் எல்லாமே வாங்கணும், கார் வாங்கணும், எல்லாம் வாங்கணும். எனக்கு மட்டும் ஒரு திருப்தி இல்லை. என்னுடைய ஏடிஎம் கார்டில் எப்படி இருந்தாலும் கடைசியில் சாயந்தரம் போகும்போது ஒரு ஆயிரம் ரூபா தான் மிச்சம் இருக்கும். ரெண்டு ஏடிஎம் கார்டு நான் யூஸ் பண்ணுவேன், ஆயிரம் ரூபா தான் மிச்சம் இருக்கும். நானும் எவ்வளோ வந்தாலும் என்ன பஞ்சாங்கத்தை பார்த்தீங்கன்னா என்ன சொன்னேன்னா அப்படியே வந்து ஒரு மாதத்துக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா ஓடும். இதில் யாரும் ஆச்சரியப்பட்டுறாதீங்க, இதெல்லாம் ஒரு விதமான தெய்வ சக்தின்னு வச்சுடுங்க. அப்போ எவ்வளவு வருத்தம் இருக்கும் தெரியுமா? ஏடா வருஷமெல்லாமா இன்னும் இருக்கிற ஒரு இருபது வருஷ காலம், என்ன ஒரு இருபது இருபத்தி மூணு வருஷ காலம் வந்து கடவுள் கொடுத்துருக்காரு. இரு இருபத்தி மூணு வருஷம் இருப்பேன், எண்பத்தி மூணு வயசு. இந்த கடைசி காலத்தினாலும் கொஞ்சம் நிம்மதியாக கழிக்கணுமடா அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் தோண்டி தோண்டி ஒவ்வொரு நாளும் சிந்தனை. அந்த சிந்தனை வரும்போது என்ன செஞ்சிருச்சு அப்படின்னா, எங்கேயோ ஒரு இடத்துல வந்து என்ன சொல்கிறேன்னா நம்ம கண்டுபிடிக்க முடியாத ஒன்று இருக்கிறது, நம்ம கண்டுபிடிக்க முடியாத ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு தீர்வு என்ன தெரியுமா? எந்த ஒரு கிரகம் உயிர்காரக கிரகம் பொருள்காரகத்தில் உட்கார்ந்தால் பாதிப்பு தான். உயிர்காரக கிரகம் உயிர்காரகத்தில் உட்காரணும், பொருள்காரக கிரகம் பொருள்காரகத்தில் உட்காரணும்.
நம்மளுடைய கட்டத்தை பிரிச்சுக்கிடுது. ஆறு கட்டம் பெண்ணு, ஆறு கட்டம் ஆணு. ஆறு ஆணுக்கு பதினஞ்சு நட்சத்திரம், ஆறு கட்டம் பெண்ணுக்கு பன்னிரெண்டு நட்சத்திரம். அங்கேயும் என்ன கொடுத்துருக்கான்? ஆணுக்கு உயரம் ஜாஸ்தி பதினஞ்சு, பெண்ணுக்கு உயரம் கம்மி பன்னெண்டு. அப்போ இதெல்லாம் இறைவன் கொடுத்தது தான். அப்போ என்ன சொன்னான்னா, அந்த கிரகங்கள் வந்து இப்போ ஒரு ஒரு கிரகம் வந்து என்ன சொன்னால், இதே ஒரு ஒரு இந்த நண்பருக்கே சொல்கிறேன், ரெண்டு குடையவன் சந்திரன். இந்த ரெண்டு குடைய சந்திரன் வந்து சித்திரை நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால், அப்போ அவர் அந்த சித்திரை நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறதுனால அந்த சந்திரன் தான் அவருக்கு தனஸ்தானம். அப்போ தனஸ்தானத்தில் அவர் போராடுகின்ற அவர் அந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் அஸ்தம். அஸ்த நட்சத்திரம் வருகின்ற அன்று அல்லது திங்கக்கிழமை திங்கக்கிழமை, ஏன்னா சந்திரனுடைய நாள், அஸ்த நட்சத்திரம் வருகின்ற அன்று அல்லது திங்கக்கிழமை திங்கக்கிழமை சிவன் கோவில் அல்லது பிள்ளையார் கோவில். ஒன்று அப்பனை பிடிங்க, இல்லைன்னா மகனை பிடிங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்பயுமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து விநாயகர் வந்து எதையுமே அக்செப்ட் பண்ணுவார். சிவனுக்கு ரொம்ப பிரியம் என்ன தெரியுமா? அபிஷேகம். சிவனுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து வெப்பமான உடம்பு. அந்த மனுஷன் எப்போ பார்த்தாலும் வந்து சொட்டு சொட்டாக தலையில் தண்ணி விழுந்துகிட்டே இருக்கணும். அப்போ என்ன செய்யுங்க, இந்த இந்த நபருக்கு உண்டான ஆதிபத்தியத்தின்படி இவருக்கு தனஸ்தானாதிபதி யார்? சந்திரன். சந்திரன் என்று சொன்னால் சுத்த ஜலம் அல்லது பன்னீர். அந்த பன்னீரை வாங்கிட்டு போய் திங்கள்கிழமை திங்கள்கிழமை ப்ளஸ் அனுச நட்சத்திரம் வருகின்றன்று விநாயகருக்கு அல்லது வந்து என்ன சொன்னா சிவனுக்கு அபிஷேகம் பண்ணி இரண்டு தீபத்தை மட்டும் போட்டுவாங்க. இந்த கிரகம் என்ன செஞ்சிடும்? இந்த பொருள்காரக நட்சத்திரம் உயிர்காரகத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறதுனால வேலை செய்யாது. அப்போ அதற்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் பெண் நட்சத்திரமாக வந்துருதா என்ன செஞ்சிடும்? அந்த இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் மட்டும்தான் நமக்கு கணக்கு. அல்லது இருபத்தேழாவது நட்சத்திரத்தையும் பிடிச்சுக்கிடணும், அதற்குண்டான கிழமையும் பிடிச்சுக்கிடணும். எந்த கிரகத்திற்குண்டான வந்து என்னது அந்த ரசம் அப்படிம்பாங்க, அதை வந்து நீங்கள் செயல்படுத்தணும். அதை வந்து அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க, தொழில் ஓடிடும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா, ஆறு குடையவன் அவருக்கு சரியாக உட்காந்துட்டார். பன்னெண்டு பத்து குடையவன் யார்? பத்து குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொன்னா குரு. அந்த பத்து குடையவன் வந்து என்ன சொன்னான்னா வந்து ரேவதி நட்சத்திரத்தில் போய் உட்காந்துட்டான். ரேவதி நட்சத்திரம் ஆண் நட்சத்திரமாக இருக்கிறதுனால பத்து குடையவன் பெண் வீடாக இருக்கிறதுனால வந்து இவரால் வேலை செய்ய, அவர் சொந்த வீடு தான் இத்தனைக்கும், அவர் சொந்த வீட்டிலே அவருக்கு வேலை செய்ய முடியல, அப்படியே அப்படியே ஆஃப் ஆகி கிடக்கார். ரெண்டாவது கேந்திராதிபத்திய தோஷம் இருக்குன்னு ஜோதிடர்கள் என்னத்தையே சொல்லலாம்.
பத்து பத்து குடைவன் குருவாக இருக்கிறதுனால கேந்திராதிபத்திய தோஷத்தில் உட்காந்துட்டார், என்ன செய்ய முடியும் அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா, ரேவதி நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாகிய உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற என்று. அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம் அல்லது சனிக்கிழமை சனிக்கிழமை இவருடைய தொழில் ஸ்தானாதிபதியை வந்து வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது குருவோடைய ரசம் நெய். அப்போ விநாயகருக்கு நெய் அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம்தான், விநாயகருக்கு நெய் அபிஷேகம் பண்ணணும், சிவனுக்கு நெய் அபிஷேகம் பண்ணணும். ஒரு நெய் டப்பா வாங்கி கொடுத்து என்ன சொன்னான்னா அபிஷேகம் பண்ணுங்க, இல்லைன்னா சிரசில் வைங்க. இப்படி தான் இப்படி தான் இந்த சோதனையை வந்து நீங்கள் கடப்பதற்குண்டான எளிமையான தீர்வு. எளிமையான தீர்வு. பிரச்சனைக்கு வந்து பிரச்சனை என்ன என்பது இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்களா? எப்பயுமே உயிர்காரகம் என்பது ஆண், அதுக்கு பதினஞ்சு நட்சத்திரம். பொருள்காரகம் என்பது ஆறு, அதற்கு பன்னெண்டு பன்னெண்டு நட்சத்திரம். நீங்கள் எல்லாத்தையும் எடுத்து பாருங்கள். என்ன சொன்னா ஒவ்வொரு கட்டத்தில் இருக்கின்ற நடு சென்டர் நட்சத்திரம் தான் பெண். உயிர்காரகத்தில் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து எது அசுவதி மகம் மூலம், கார்த்திகை உத்தரம் உத்திராடம், அதற்கடுத்து மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு புனர்பூசம் விசாகம் புரட்டாதி, அதற்கடுத்து ஆயில்யம் கேட்டை ரேவதி. இது பூரா வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா இந்த இந்த பதினஞ்சு நட்சத்திரங்கள் ஆண் தன்மை உடையதாகத்தான் இன்று வரை வேலை செய்கிறது, பெண் தன்மையாக வேலை செய்யலை. ஏன்னா என்னுடைய லக்கணத்திற்கு ரெண்டு குடையவன் ஏழு குடையவன், ரெண்டு குடையவனும் அவனே, ஏழு குடையவனும் அவனே. அந்த ஏழு குடையவன் ரெண்டு குடையவனும் ஏழு குடையவனும் அவனே அப்படிங்கும்போது அந்த ஏழு குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் மனைவி ஸ்தானாதிபதி ஆண் நட்சத்திரத்தில் போய் கேட்டையில் போய் உட்கார்ந்துருக்கிறதுனால அந்த அம்மாட்டை யார் வந்து எதிர்த்தாலும் சரிதான், அப்படியே பேச்சிலே மண்டைக்கு வந்து என்ன சொன்னா உட்கார வச்சிடும். என்ன தவிர ஏன்ட்ட முடியாது, ஏன்ட்ட முடியாது. ஏன்னா இதெல்லாம் செக் பண்ணி இது பொம்பளை ஏன் பயப்பட மாட்டேங்க அப்படின்னா, நம்ம வீட்டுக்குள்ளே உட்காந்துருப்போம், பக்கத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, தம்பி சைக்கிள் அங்கிட்டு தள்ளி எடுத்து வை, அங்கிட்டு வைக்காத, எங்கள் இடத்துல எதுக்கு வைக்க, ஏ என்ன ஏது அப்படிங்கும்போது அவன் என்ன செய்வான், சரிங்கக்கா எடுத்து வச்சிட்றேன் அப்படிமா. நம்ம கூட கொஞ்சம் கூச்சமாக போய் நிற்போம். அது வந்து என்ன சொன்னான்னா அந்த காரகம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் வந்து ஆணின் காரகம் வாங்கினதுனால அதோடைய தன்மைகள் வந்து என்ன சொல்கிறான்னா கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அப்படியே நிற்கும், நட்டமாக நிற்கும். பிறகு கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா அதை சாந்தமாக பேசி இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி வந்து என்ன சொன்னான்னா நம்மளுடைய கர்மாவை பற்றி நமக்கு தெரியுங்கிறதுனால நம்ம வந்து நிறையா விஷயங்களை சொல்லி சொல்லி ஒரு முப்பத்தி மூணு ஆண்டுகளை வந்து கடத்தி கொண்டு வந்திருக்கோம். சாதாரண விஷயம் கிடையாது. இதே அனுசத்தில் உட்காந்துருந்தா இதை விட சூப்பராக இருந்திருப்பாங்க, நல்லா இருந்திருப்பாங்க. நீங்கள் பகை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவீங்க. பகை நட்சத்திரம் அப்படின்னு சொ சொல்லு சொ சொல்லுவது என்ன சொல்கிறான்னா வந்து, அதாவது வந்து என்ன சொன்னான்னா, என்னதான் இருந்தாலும் என்ன சொன்னான், ஏழுக்குடையவன் என்று சொல்லக்கூடியவன் வந்து அது மேசராசியாக வந்தாலும் அது பெண் தன்மை உடையதாக இருக்கணும். அந்த க கட்டத்திற்குண்டான செவ்வாய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆண் வீட்டில் போய் உட்காரக்கூடாது. அது ஒரு போராட்டத்தை உருவாக்கும். பெண் வீட்டில் உட்காரணும். அப்படி தான் ஜோதிட சூத்திரம் சொல்லுகிறது. இதை எல்லாருக்கும் இது ஒரு விளக்கத்தோடு சொல்லியாச்சு. தொழிலில் வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய நட்சத்திரங்கள் பொருள்காரகத்தில் உயிர்காரகத்தில் பிறந்திருந்தீர்கள் என்று சொன்னால் ரெண்டு ஆறு பத்துக்குடையவர்கள் என்ன செய்யணும்னா பெண் நட்சத்திரத்தில் உட்காரணும். பொருள்காரகத்தில் பிறந்திருந்தீர்கள் என்று சொன்னால் உயிர்காரக நட்சத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய ரெண்டு ஆறு பத்துக்குடையவர்கள் ஆண் நட்சத்திரத்தில் உட்கார்ந்துரு உட்காரணும். அந்த சேம் டு சேம் உட்கார்ந்தால் தொழில் சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். உனக்கு ரெண்டு தடவை படிச்சேன்னா குழப்பமெல்லாம் தீர்ந்துடும், குழப்பமெல்லாம் தீர்ந்துடும். அப்போ வந்து குழப்பமெல்லாம் தீர்ந்துடும். சில பேர் என்ன அன்றைக்கி ஒரு நம்ம நண்பர் யாரோ ஒரு பையன் என்ன வளவலன்னு என்னத்தையே சொல்லிகிட்டு இருக்க அப்படிங்கிறான். வளவலன்னு சொல்லலை, உனக்கு புரியல, நீ வளவலன்னு சொல்கிறீங்க. நான் போடுற வீடியோ வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்கிறேன்னா அந்த நறுக்குன்னு இருக்கும், நல்லாயிருக்கும். எல்லோரும் படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய முதலில் உங்களுடைய லக்கணம் ஆணாக இருந்தால் ஓகே, நீங்கள் ஆண் தன்மை உடையவர் தான். ரெண்டு ஆறு பத்து என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு பெண் தன்மை உடையதாகத்தான் இருக்கும். பொருள் பொருள் பெண் தன்மை உடையதாகத்தான். அந்த பெண் பெண்ணுக்குண்டான அந்த கிரகங்கள் ரெண்டு ஆறு பத்துக்குடைய கிரகங்கள் பெண் காரகத்துவமுடைய பனிரெண்டு நட்சத்திரங்களில் உட்காரும். அந்த பெண் காரக நட்சத்திரம் உங்களுக்கு சொல்லியாச்சு. உங்களுடைய லக்கணம் பெண் லக்கணமாக விழுந்து உங்களுக்கு ரெண்டு ஆறு பத்துக்குடையவர்கள் ஆண் காரகமாக வந்துடும். அந்த ஆண் காரக நட்சத்திரங்கள் ஆண் காரக நட்சத்திரத்தில் உட்கார்ந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. You will be safe, நல்லா இருப்பீங்க. செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு இதெல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னா என்கிட்ட நேரில் ஃபோனில் பேசுங்க. கமெண்ட் செக்ஷனில் வர வேண்டாம், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. நேரில் வாங்க. சில பேர் என்ன சொன்னாங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தான் சார் இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு வரி சார் நீங்கள் போட்ட வீடியோவில் ஒரு அந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் என்னுடைய குணத்தை வந்து கொஞ்சம் மாற்றிருக்கேன் மாற்றிருக்கேன். ஆனால் என்கிட்ட நிறையா படிக்கணும்னு நினைக்காதீங்க. கமெண்ட் செக்ஷனில் இது வந்து சொன்ன கமெண்ட் செக்ஷனில் சொன்னாங்கன்னா நேரடியாகவே பேசி சார் இந்த மாதிரி போட்டிருக்கீங்க, சரியாக இருக்குது சார், சரியில்லை சார் அப்படின்னு நான் விளக்கம் சொல்லுவேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.